அப்படி இல்லீகலா கிடைக்கிற கோடிக்கணக்கான பணத்தை பப்ளிக்கோட நலனுக்காக மூடி வச்சிருக்கிற இவரோட ஃபேக்டரியில வர லாபத்திலேயே சம்பாதிச்சிட முடியும். இதுக்கு மேலையும் நீங்க இவரை நம்பலன்னா இவர்தான் காஸ்டியூம்ஸ்ல ட்ரக்ஸ கடத்தி பணம் சம்பாதிக்க முயற்சி பண்ணிருப்பாருன்னு நினைச்சீங்கன்னா, யார் இவரை வீழ்த்த நினைச்சாங்களோ அப்படிப்பட்ட சதிகார கும்பலுக்கு சாதகமா நீங்க செய்ய போற விஷயம் இவரை வேணா பெருசா அஃபெக்ட் பண்ணாம இருக்கலாம். ஆனா ராகவ இன்ஸ்பிரேஷனா நினைச்சு வாழ்க்கையில எந்த இழப்புகளையும் தாங்கிக்கிட்டு முன்னேற துடிக்கிற பல இளைஞர்களுக்கு கண்டிப்பா இது தப்பான எடுத்துக்காட்டாதான் இருக்கும். எதிரிங்க விரிச்ச சூழ்ச்சி வலையில சிக்கினவர் தான் ராகவ். ஆனா நிரபராதி. ராகவ் குற்றவாளி இல்லைன்னு கோர்ட்ல ஜட்ஜே இவர் மேல ஃபைல் பண்ண எஃப்ஐஆர் கேன்சல் பண்ணாரு. அதுக்கான ரிப்போர்ட்ஸும் அதுல இருக்கு. அனு, அந்த ஃபைல கொடு.
சார்.
Hmm.
ம்
Yeah, have a look at this.
இதெல்லாம் நீங்க பரிதாபப்படணும்னு நினைச்சு நான் சொல்லல. இத்தனை காலமா தான் பைலட் ஆகணுங்கிற ஆசைய கூட விட்டுட்டு இந்த நிறுவனத்தை பெருசா கொண்டு வரணும்னு ரொம்ப கடினமா உழைச்சு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிற ராகவ் மேலையும் வசு குரூப்ஸ் மேலையும் ஒரு தப்பான அபிப்பிராயத்தோட நீங்க எங்க கிட்ட இருந்து விலகி போக கூடாது. உங்க டிஸ்பிலீஃப நான் தீர்த்து வைக்கணும். அது அவரோட ஒய்ஃபா என்னோட கடமையும் கூட. இது எல்லாத்தையும் ப்ரூஃபோட உங்களுக்கு விளக்கமா சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டுச்சு. Thank you. Anu, lights on பண்ணு.
ம் சரி அபி.
சாரி சார், உங்க டைமை நாங்கள் ரொம்ப எடுத்துக்கிட்டோம்.
We were on the verge of making a rash decision. But fortunately, your wife intervened and clarified the situation, enabling us to avoid a potentially mad mistake. We appreciate her candor and looking forward to continue our business relationship with you. Please accept our apologies for the misunderstanding. You are the real inspiration for the youngsters, Raghav.